வணக்கம். ரிபு கீதை இந்த பேரை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது ரொம்ப ஆழமான ஒரு தத்துவ நூல். நாம நம்மள பத்தியும் இந்த உலகத்தை பத்தியும் என்னெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோமோ அதை எல்லாத்தையுமே ஒரு பெரிய கேள்விக்குறியா மாத்த போகுது. வாங்க உள்ள போலாம்.
முதல்ல ஒரு கேள்வி. இப்ப நீங்க பாக்குற, கேக்குற, தொட்டு உணர்ற இந்த உலகம் இதுதான் உண்மையா, இல்ல இது வெறும் தோற்றம் மட்டும்தானா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ரிபுகீதை நம்ம முன்னாடி வைக்கிற முதல், அதே சமயம் ரொம்ப முக்கியமான கேள்வியே இதுதான்.
இதுக்கு பதில் சொல்ற மாதிரி தான் அத்வைத வேதாந்தத்தோட மையக்கருத்தே இருக்கு. பிரம்மம் சத்தியம், ஜகத் மித்யா. இந்த ஒரு வரி போதும் நம்மளோட மொத்த நம்பிக்கைகளையும் அப்படியே தலைகீழா புரட்டி போட்டுடும். என்ன அர்த்தம்னா, பிரம்மம் அந்த ஒண்ணு மட்டும்தான் உண்மை. நம்ம கண்ணுக்கு தெரியுற இந்த உலகம் இது வெறும் தோற்றம், ஒரு மாயை, அவ்வளவுதான்.
ஓகே, உலகம் ஒரு தோற்றம், மித்யா அப்படின்னு சொல்றது கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கும் இல்லையா? என்னது, என் கண்ணு முன்னாடி இருக்கிறதெல்லாம் பொய்யான்னு தோணும். வாங்க, அந்த மித்யா என்ற வார்த்தைக்கு உண்மையில என்ன அர்த்தம்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
முதல்ல ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கணும். மித்யானா சுத்தமா இல்லாத பொய்ன்னு அர்த்தம் கிடையாது. அதே சமயம் அது நிரந்தரமான உண்மையும் கிடையாது. வானத்துல இருக்கிற மேகம் மாதிரி நினைச்சுக்கோங்க. மேகம் இருக்குதானே, ஆனா அதோட உருவம் நிரந்தரமா இல்ல. ஒவ்வொரு நொடியும் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த உலகமும் அப்படிதான். அது இருக்கு, ஆனா அது மாறிக்கிட்டே இருக்கிற ஒரு தோற்றம்.
இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, பாலைவனத்துல தெரியற காணல் நீரை எடுத்துக்கலாம். தூரத்துல இருந்து பார்த்தா அங்க ஒரு குளம் இருக்கிற மாதிரியே தெரியும். ஆனா கிட்ட போய் பார்த்தா அங்க ஒண்ணுமே இருக்காது, வெறும் தோற்றம் தான். ரிபுகீதை என்ன சொல்லுதுன்னா, இந்த உலகமும் அந்த காணல் நீர் மாதிரி தான். நம்ம அதை பத்தி ஆழமா விசாரிக்காத வரைக்கும் இது ரொம்ப உண்மையானது மாதிரி தான் நமக்கு தெரியும்.
சரி, உலகம் ஒரு தோற்றம்னு வச்சுப்போம். அப்போ இந்த தோற்றத்தை உருவாக்குறது யாரு? இந்த பிரம்மாண்டமான காட்சி எங்கிருந்து வருது? இதுக்கு ரிபுகீதை ஒரு சூப்பரான உருவகம் கொடுக்குது.
நம்ம வாழ்க்கைய ஒரு சினிமா தியேட்டர் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அங்க இருக்கிற அந்த வெள்ளை திரை தான் நம்மளோட உண்மையான உணர்வு, அதாவது கான்ஷியஸ்னஸ். அது எப்பவுமே அப்படியே தான் இருக்கும், எந்த மாற்றமும் இல்லாம. அந்த தியேட்டர்ல இருக்கிற ப்ரொஜெக்டர் இருக்கே, அதுதான் நம்ம மனசு. அந்த ப்ரொஜெக்டர் தான் உலகம்ங்கிற சினிமாவை அந்த திரைய மேல ஓட விட்டுட்டே இருக்கு. எவ்ளோ ஆழமான கற்பனை பாருங்க.
இது இன்னும் தெளிவா புரியணும்னா நம்மளோட மூணு நிலைகளை பார்க்கலாம். நாம முழிச்சிட்டு இருக்கும்போது மனசு வேலை செய்யுது, உலகமும் நமக்கு தெரியுது. சரி, நாம கனவு காணும்போதும் மனசு ஆக்டிவா இருக்கு, கனவுல ஒரு உலகமே தெரியுது. ஆனா நல்லா ஆழ்ந்து தூங்கும்போது என்ன ஆகுது? மனசு அமைதியாகிடுது. அப்போ உலகம் எங்க போச்சு? காணாம போயிடுது. அப்போ இதுல இருந்து என்ன புரியுது? ரொம்ப சிம்பிள். மனசு ஆக்டிவா இருந்தா உலகம் இருக்கு, மனசு ஓய்வெடுத்தா உலகமும் இல்ல.
அப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது. இந்த உலகம் என் மனசோட தோற்றம்னா அப்போ நான் யாரு? நான் இந்த உடம்பா இல்ல இந்த மனசா? வாங்க, இந்த நான் யாருங்கிற புதிர கொஞ்சம் அலசி பார்க்கலாம்.
பொதுவா நான்னு சொன்னா நாம எதை நினைப்போம்? நம்ம உடம்பு தான் இல்லையா? இதுதான் நம்மளோட முதல் அடையாளம். ஆனா ரிபுகீதை ஒரு நிமிஷம் நில்லுங்கன்னு சொல்லி கேக்குது. நிஜமாவா நீங்க இந்த உடம்பு தானே அவ்வளவு உறுதியா சொல்ல முடியுமா?
இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பாயிண்ட். யோசிச்சு பாருங்க, உயிருடன் இருக்கும்போது நாம எவ்வளவு அழகா பாத்துக்கிறோம் அந்த உடம்ப. ஆனா அதே உடம்புல இருந்து உயிர் போனதும் அது பிணம்னு சொல்லி தொடவே பயப்படுறோம். அப்போ நம்மளோட பாசம், அன்பு எல்லாம் எது மேல இருந்துச்சு? வெறும் சத மேலையா, இல்ல உள்ள இருந்த அந்த உயிர் மேலையா? இந்த நாம வேற பிரபஞ்சம் வேறங்கிற எண்ணத்தை விளக்க ஒரு அருமையான உதாரணம் இருக்கு. ஒரு பானையை எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளேயும் ஆகாசம் இருக்கு, வெளியேயும் ஆகாசம் இருக்கு. நாம நம்மள அந்த பானைக்குள்ள இருக்கிற சின்ன ஆகாசம், அதாவது குட ஆகாயம்னு நினைச்சுக்கிறோம். வெளியே இருக்கிற அந்த பிரம்மாண்டமான ஆகாசத்திலிருந்து நாம பிரிஞ்சு இருக்கோம்னு நம்புறோம். ஆனா அது உண்மையா?
இப்போ அந்த பானை உடைஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. உள்ளே இருந்த ஆகாயம் வெளியே இருக்கிற ஆகாயத்தோட போய் சேருமா என்ன? இல்லையே. அது எப்பவுமே ஒன்னாதானே இருந்துச்சு. நடுவுல இருந்த அந்த பானைங்கிற தடை மட்டும்தானே இப்ப இல்லாம போச்சு. மரணமும் ஞானமும் இது மாதிரி தான். அது நம்மள எது கூடயும் சேர்க்கல. நாம எப்பவுமே ஒன்னா தான் இருக்கோங்கிற உண்மைய புரிய வைக்குது, அவ்வளவு.
ஓகே, அப்போ நாம பாக்குறது ஒரு தோற்றம். நாம இந்த உடம்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். நம்ம சுத்தி பார்க்கிற இந்த ஆயிரம் ஆயிரம் பொருட்களுக்கும் அந்த ஒரே ஒரு உண்மைக்கும் என்னதான் சம்பந்தம்? இப்போ உங்களை சுத்தி ஒரு பார்வை பாருங்க. மனுஷங்க, மிருகங்க, மரம், செடி, கொடி, கல், மண், அடங்கப்பா, ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேரு, ஒரு உருவம். இந்த வேற்றுமையை பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்குல்ல?
ஆனா ஒரு நிமிஷம் யோசிங்க. ஒரு நெக்லேஸ், ஒரு வளையல், ஒரு மோதிரம், இது மூணும் பார்க்க வேற வேற மாதிரி இருக்கும், பேரும் வேற. ஆனா இது எல்லாத்துக்கும் அடிப்படை என்ன? தங்கம். அந்த தங்கம் தான் இந்த எல்லா வடிவங்களையும் எடுத்திருக்கு. அதே மாதிரி தான் இந்த பிரபஞ்சத்துல நீங்க பார்க்கிற எல்லா வேற்றுமைகளுக்கும் அடிப்படையா இருக்கிறது ஒரே ஒரு விஷயம்தான், அதுதான் பிரம்மம், அந்த தூய உணர்வு.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா இதெல்லாம் தெரிஞ்சு நான் என்ன பண்ண போறேன்? என் டெய்லி லைஃப்க்கு இது எப்படி உதவும்? இந்த உண்மையை புரிஞ்சுக்கிறதால என் வாழ்க்கை எப்படி மாறும்? இதானே உங்க மனசுல இருக்கிற கேள்வி. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வியும் கூட. இங்கதான் ஞானிக்கும் நம்மள மாதிரி இருக்கிற அஞ்ஞானிக்கும் இருக்கிற வித்தியாசம் வருது. அஞ்ஞானி என்ன பண்ணுவார்னா, அந்த சினிமா ஸ்கிரீன்ல ஓடுற படத்தையே நிஜம்னு நம்பி அதுல வர்ற இன்ப துன்பத்துல மூழ்கி ஒரு கேரக்டராவே மாறி அல்லாடுவார். ஆனா ஞானி, அவருக்கு தெரியும், நான் வெறும் ஸ்கிரீன்னு, இந்த படமெல்லாம் என் மேலதான் ஓடுது, ஆனா அதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு புரிஞ்சு அமைதியா ஒரு சாட்சியா அதை வேடிக்கை பார்ப்பார்.
நம்மளோட துன்பத்துக்கு மொத்த காரணத்தையும் இந்த உதாரணத்துல சொல்லிடலாம். ஒரு நாய் கண்ணாடியில தெரியற அதோட சொந்த உருவத்தை பார்த்துட்டு அது ஏதோ எதிரின்னு நினைச்சு கொலவெறியோட குரைக்குமா? ஆனா அது யாரு கூட சண்டை போடுது? இல்லாத ஒரு எதிரி கூட. நாமளும் அப்படிதான். நம்ம மனசு உருவாக்குற எண்ணங்களையே உண்மைன்னு நம்பி அது கூட போராடி போராடி கடைசியில நாமளே டயர்டாகிடுறோம்.
அப்போ விடுதலை, அதாவது ஜீவன் முக்தர் நிலையனா என்ன? காட்டுக்கு ஓடுறதோ சாமியாராகிறதோ இல்ல. இந்த உலகத்திலே தான் இருப்பாங்க. ஆனா இந்த உலகம் அவங்களுக்குள்ள இருக்காது. அவங்க மூட நம்பிக்கை, பயம், பற்று இது எல்லாத்துல இருந்தும் வெளியே வந்துருவாங்க. உலகத்துல எல்லா வேலையும் செய்வாங்க. ஆனா அதோட நல்லது கெட்டது எதுவும் அவங்கள பாதிக்காது. இதுதான் உண்மையான ஃப்ரீடம். கடைசியா நான் உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன்.
ரிபுகீதை சொல்லுது, இந்த பிரபஞ்சமே ஒரு கண்ணாடி மாதிரி, ஒரு பிரதிபலிப்புன்னு. சரி, ஒரு பிரதிபலிப்பு தெரியணும்னா அதுக்கு முன்னாடி ஒரு பொருள் இருக்கணும்ல. நீங்க இருக்கிறதால தான் இந்த உலகமே உங்களுக்கு தெரியுது. அப்போ அந்த கண்ணாடிக்கு முன்னாடி நிக்கிறது யாரு? இந்த பிரபஞ்சம் எதோட பிரதிபலிப்பு? யோசிங்க.